பல்லடம் அருகே எண்பது அடி ஆழமுள்ள கிணற்றில் விழுந்த ஐம்பது வயது முதியவரை உயிருடன் மீட்ட பல்லடம் தீயணைப்புத்துறை வீரர்களுக்கு குவியும் பாராட்டு. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே மங்கலம் சாலையில் நவாஸ் ஐம்பது வயது என்பவர் தனது குடும்பத்துடன் குடியிருந்து வருகிறார். இந்நிலையில் இன்று சுமார் பதினோரு மணியளவில் தனது வீட்டின் அருகே உள்ள சுமார் எண்பது அடி ஆழமுள்ள கிணற்றில் தவறி விழுந்ததாக கூறப்படுகிறது. பல்லடம் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் நிலை அலுவலர் முத்துக்குமாரசாமி தலைமையிலான வீரர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று கிணற்றில் விழுந்த முதியவரை உயிருடன் மீட்டனர். பல்லடம் அருகே எண்பது அடி ஆழ கிணற்றில் விழுந்த ஐம்பது வயது முதியவரை உயிருடன் மீட்ட தீயணைப்பு துறையினருக்கு வெகுவாக பாராட்டுகள் குவிந்து வருகிறது.
மெதுவா மெதுவா மெதுவா.
சவுண்டா சொல்லுது.
வேற ஆள் யாரும் பேசாத.
இறக்கு இறக்கு.
ஆ ஆ ஆ ஆ
ஆ.
ரைட், ஓகே. அப்படி படுங்க.
நீ யாருப்பா? யாரு?
உங்கள் Cheran Murasu செய்திகளை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.